அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம தினமும் ஒரு சிறப்பான திக்ருகளை எடுத்து அமல் செய்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஒரு திக்ரை பார்க்க போறோம். அனைவருக்குமே தெரிந்த மிகவும் எளிமையான திக்ரு தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு கூறிய சிறப்பு வந்து மகத்தானது. நம்ம கோடீஸ்வரர்களையெல்லாம் கூட மிஞ்சி விடலாம் இந்த திக்ரை ஓதுவதனால. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த திக்ரு தான் இந்த திக்ரு. நம்ம அனைவருக்குமே என்ன ஆசை இருக்குன்னா, நல்ல நன்மை செய்யணும், நிறைய சதக்கா செய்யணும், நிறைய ஜக்காத் செய்யணும்லாம் நம்ம ஆசைப்படுவோம். வருடந்தோறும் உம்ரா செய்யணும், ஹஜ் செய்யணும், எல்லா கடமைகளையுமே நம்ம நிறைவேற்றணும், நாமளும் சதக்கா கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லாம் எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனா நம்மளால முடியுதானா? நம்மளால முடியல. ஏன்னா நம்மள்ட்ட காசெல்லாம் இல்லை அந்த அளவுக்கு. ஆனா நமக்கு அடுத்தவங்களுக்கு உதவணும், அந்த நன்மையான விஷயங்கள் எல்லாம் கேட்கும் போது அறிவிப்புகள்ல ஒரு ஆர்வம் இருந்து கொண்டே இருக்கு. நாமளும் எப்பயாவது இந்த மாதிரிலாம் செய்யணும், அல்லாஹ் எனக்கு வந்து நிறைய வசதியை கொடுத்துட்டானா போதும், நான் என்ன பண்ணுவேன்னா ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வேன், எத்தனையோ குழந்தைகளை நான் படிக்க வைப்பேன், எத்தனையோ பேத்துக்கு நோய்க்கு நான் நிவாரணத்துக்கான மருந்துக்கு நான் செலவு செய்வேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஆனா நம்மளால செய்ய முடியாததுக்கு காரணம் அந்த காசு இல்லாததுதான். இப்படி உண்மையாலுமே ஆசை இருக்கக்கூடியவர்கள், அந்த நன்மையெல்லாம் பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுபவர்கள் இந்த திக்ரை ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஏழையான நாங்களும் தொழுகை செய்கிறோம், வசதி இருக்கக்கூடிய சஹாபாக்களும் தொழுகை செய்கிறார்கள், நாங்களும் குர்ஆன் ஓதுறோம், அவர்களும் குர்ஆன் ஓதுறாங்க, நாங்களும் திக்ரு செய்றோம், அவர்களும் திக்ரு செய்றாங்க, நாங்களும் அல்லாஹ்விற்காக நோன்பு வைக்கிறோம், அவர்களும் அல்லாஹ்விற்காக நோன்பு வைக்கிறாங்க. ஆனா எங்களிடத்துல காசு இல்ல, அதனால எங்களுக்கு ஜக்காத் கடமை இல்ல, சதக்கா செய்ய முடியறது இல்ல, ஹஜ்ஜு செய்ய முடியறது இல்ல, உம்ரா செய்ய முடியறது இல்ல. அதே வசதி இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஹஜ்ஜு செய்யறாங்க, உம்ரா செய்யறாங்க, சதக்கா செய்யறாங்க, ஜக்காத் செய்யறாங்க. அப்ப மறுமை நாள்ல அவர்கள் தானே எங்களை விட நன்மையில சிறந்தவர்களாகும், உயர்ந்த தரத்திலையும் இன்னும் சொர்க்கத்துல முதல்ல நுழைவாங்கன்னு கேக்குறாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உங்களுக்கும் சதக்கா இருக்கு, நீங்க இந்த ஒரு திக்ரை ஓதுனீங்கன்னா மனிதர்கள் செய்யக்கூடிய அனைத்து அமல்களும் இருக்குமே, அந்த காசை கொண்டு அவங்க செய்வாங்கல்ல, எத்தனையோ சதக்கா செஞ்சிருப்பாங்க, நிறைய நல்ல உதவிகள் செஞ்சிருப்பாங்க, அல்லாஹுடைய புறத்துல நிறைய குர்ஆன் கூட வாங்கி போட்டிருப்பாங்க, மத்தவங்க அதை ஓதி இருப்பாங்க, ஓதக்கூடிய காலம் முழுவதும் அவங்களுக்கு நன்மை வரும். இந்த மாதிரி எந்த நன்மையான விஷயங்கள் அதுல இருந்தாலும் சரி, அந்த காசை கொண்டு செய்யக்கூடிய அமல்களுக்கு நீங்க இந்த சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படிங்கக்கூடிய இந்த திக்ரை மட்டும் ஓதுங்கள். யாரெல்லாம் காசை கொண்டு அமல் செய்யறாங்களோ அந்த அமல்களை கூட இந்த திக்ரு வந்து மிஞ்சிரும். அதாவது கோடீஸ்வரர்களாக இருந்து அவர்கள் வந்து பணத்தை கொண்டு செய்யக்கூடிய அமல்களை விட நம்மளுடைய அமல்கள் தான் வந்து என்ன ஆகுமாமா அதிகமான நன்மை பெற முடியும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ருக்கு வந்து இவ்வளவு சிறப்பு சொல்லியிருக்காங்க. அதனால யாரெல்லாம் நீங்க கவலைப்படுறீங்களோ அவர்கள் இந்த திக்ரை அதிகமாக ஓதுங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச திக்ரா இருந்தாலும் நம்ம தொடர்ந்து ஓதுவதே கிடையாது.
இப்ப நம்ம அதுதான் வந்து ஒரு 5 நிமிஷம் ஓதிட்டு போக போறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதி அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. முதல்ல அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க. அர்த்தம் தெரிஞ்சுதான் நம்ம ஓதணும். சுபஹானல்லானா அல்லாஹு பரிசுத்தமானவன், அல்ஹம்துலில்லானா எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு, அல்லாஹு அக்பர்னா அல்லாஹு மிகப்பெரியவன், லா இலாஹா இல்லல்லானா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லைன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹு பரிசுத்தமானவன், புகழுக்குரியவன், அவனே மிகப்பெரியவன், வணக்கத்துக்கு தகுதியானவன் அவன் ஒருவன் அப்படிங்கக்கூடிய அர்த்தத்தை கொண்டதுதான் இந்த திக்ராக இருக்குது. இப்ப நம்ம ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். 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 சுபஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி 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 வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர்.
சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நீங்க அதிகமாக ஓதிக்கொண்டு அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ் எனக்கு இதை வந்து சதக்கா செய்த நன்மையாக கூட, இன்று யாரெல்லாம் எவ்வளவு சதக்கா செய்திருக்காங்களோ, யாருக்கெல்லாம் எவ்வளவு உதவி செய்திருக்கார்களோ அந்த நன்மையெல்லாம் எனக்கு இந்த திக்ரின் மூலமாக தந்துவிடு. அவர்களை விட என்னை நன்மையில குறைந்தவர்களாக நீ ஆக்கிவிடாத, என்னை அனைவரையும் விட நன்மையில மிகைத்தவராக ஆக்கிவிடு. இன்னும் எங்களுக்கு முன்னாடி வந்தவங்களும் சரி, எங்களுக்கு பின்னாடி வரக்கூடியவர்களும் சரி, அனைவரையும் விட உயர்ந்த நன்மையை எனக்கு தந்துவிடுன்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதான் சொன்னாங்க, இதுவரையும் வந்த அனைவரையும் விடவும் கூட உங்களுக்கு அதிக நன்மையை தரும். யாரெல்லாம் முந்தைய காலத்துல வாழ்ந்தாங்களோ அவங்க எவ்வளவு செஞ்சிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல, அந்த நன்மையை கூட மிகைக்க வைக்கும் இந்த திக்ரை நீங்க அதிகமா ஓதலாம்னு சொல்லிட்டாங்க. அதிகமான்னு சொல்லியிருக்கனால நம்ம எவ்வளவு ஓத முடியுமோ அவ்வளோ ஓதலாம். முக்கியமா நீங்க வேலை செய்யும் போது, படுத்திருக்கும் போது, அந்த மாதிரி சமயத்துல நீங்க ஓதுங்க. அப்பதான் அதிகமான எண்ணிக்கையில நம்ம ஓத முடியும். திக்ரை பொறுத்தளவுக்கு நம்ம தலையில துணி போட்டுதான் ஓதணும், ஒழுவோட தான் ஓதணும், கிப்லாவை நோக்கி தான் ஓதணும், தொழுகை இருந்தாதான் ஓதணும்லாம் கிடையாது. நிறைய பெண்கள் வந்து நம்ம ஏதாவது ஒரு திக்ரு போட்டா இந்த திக்ரை வந்து நம்ம தொழுகை இல்லாத போது ஓதலாமான்னு கேக்குறீங்க. தாராளமாக ஓதலாம். தொழுகை தான் நம்ம செய்யக்கூடாது, நோன்பு தான் நம்ம வைக்கக்கூடாது. மற்றபடி திக்ரு, துவாக்கள் இதையெல்லாம் நீங்க ஓதுங்க. எதுவுமே வந்து அல்லாஹ் ஓதிடக்கூடாது, நீங்க சுத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளை ஒதுக்கி வைக்கல. அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம அதிகமான அமல்கள் தொழுகை இல்லாத சமயத்திலையும் நம்ம செய்யணும். ஏன்னா வந்து அந்த சமயத்துல நம்ம சுத்தமா இபாதத்தை விட்டு விலகி இருக்கக்கூடாது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா அந்த சமயத்துல அதிகமாக திக்ரு செய்து கொள்ளுங்க. நம்ம தினமுமே இந்த மாதிரி ஒரு சிறப்பை எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம், அமல் செய்துட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தினமுமே ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணியாவது அமல் செய்துவாங்க. நம்ம கேட்போம் நிறைய விஷயம், ஆனால் செய்ய முடியாது. அதனால தான் நம்ம கையோடு செய்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக நம்ம இப்படி செஞ்சுட்டு இருக்கோம். உங்களை சேர்ந்தவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் கொடுங்க.